திருவள்ளுவரின் Thirukkural.
அறத்துப்பால், கடவுள் வாழ்த்தல்.
கற்றதனால் ஆய பயனின்குல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின்.
குறளின் பொருள்: தூய அறிவு வடிவான இறைவனின் நல்ல திருவடிகளை வணங்காதவர் கற்று அறிந்த கல்வியினால் பெற்ற பயன் யாது? அதாவது, ஒருவன் எவ்வளவுதான் கற்றறிந்திருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலான பரம்பொருளை உணர்ந்து வணங்காவிட்டால் அவனது கல்வி முழுமையற்றது, பயனற்றது என்பதே இக்குறளின் ஆழமான கருத்து.
இந்த குறளுக்கு ஏற்ற ஒரு கதை இதோ.
ஒரு காலத்தில் ஒரு பெரிய நகரத்தில் ஞானி விவேகர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அதிகம் படிக்காதவர். ஆனால் அனைவரிடமும் அன்புடனும் கருணையுடனும் பழகுவார். அவருடைய வாழ்க்கை எளிமையாகவும் இறை உணர்வுடனும் இருந்தது. மக்கள் அவரை மதித்தனர். ஏனெனில் அவருடைய வார்த்தைகளில் ஆழமான அமைதியும் ஞானமும் வெளிப்பட்டன. அதே நகரத்தில் பெரும் பண்டிதர் ஒருவர் இருந்தார். அவர் ஆயிரக்கணக்கான நூல்களைப் படித்தவர். வேதம், சாஸ்திரம், இலக்கணம், இலக்கியம் என அனைத்து துறைகளிலும் அவருக்கு ஆழமான அறிவு இருந்தது. அவரைப் போன்ற பண்டிதர் அப்பகுதியில் இல்லை என்ற பெருமையும் அவருக்கு இருந்தது. யாரும் கேள்வி கேட்டால் உடனே பல நூல்களிலிருந்து மேற்கோள் காட்டி பதில் சொல்வார். ஆனால் பண்டிதருக்கு ஒரு குறை இருந்தது. அவருக்கு தன்னுடைய அறிவைப் பற்றிய பெருமை அதிகம். மற்றவர்களை அவர் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார். குறிப்பாக ஞானி விவேகரை பார்த்தால், என் படிப்பறிவில்லாத ஒருவன் எப்படி ஞானியாக முடியும் என்று இகழ்வார். கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அது வெறும் சடங்குகளாகவே இருந்தது. இறைவனின் பரம்பொருள் தன்மையை உணர்ந்து உள்ளன்போடு வணங்கும் வழக்கம் அவரிடம் இல்லை. ஒரு நாள் அந்த நகரத்தில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நீர்மட்டம் உயர மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி மேடான இடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஞானி விவேகர் தன்னைப் பற்றி சிறிதும் கவலைப்படாமல் வயதானவர்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்தார். ஒவ்வொருவராக காப்பாற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருந்தார். அவருடைய உள்ளம் இறைவனுடன் இரண்டற கலந்திருந்தது. அந்த சோகமான சூழலிலும் அவரது முகம் அமைதியாக இருந்தது. அவர் தன் கடமையை இறைவனின் சேவையாகவே கருதினார். அதே சமயத்தில் பெரும் பண்டிதர் தன் வீட்டின் நூலகத்தில் சிக்கிக் கொண்டார். வெள்ளம் அவரது விலைமதிப்பற்ற நூல்களை அழித்து விடுமோ என்று பயந்தார். அவர் எப்படி தப்பிப்பது, தன் நூல்களை எப்படி பாதுகாப்பது என்று யோசித்தாரே தவிர மற்றவர்களை காப்பாற்றுவது பற்றி சிறிதும் எண்ணவில்லை. தன்னுடைய அறிவின் காரணமாக ஏற்பட்ட அகங்காரத்தாலும் வெறும் சடங்கு சார்ந்த பக்தி என்பதாலும் பேராபத்திலும் அவரால் தன்னுடைய மனம் இறைவனிடம் சரணாகதியடையவில்லை. ஐயோ என் நூல்கள் என்று புலம்பினாரே தவிர இறைவா, மக்களை காப்பாயாக என்று பிரார்த்திக்கவில்லை. கடைசியில் ஞானி விவேகரும் மற்றவர்களும் பண்டிதரை மீட்க வந்தனர். நூல்களைப் பற்றி மட்டுமே கவலைப்பட்ட பண்டிதரின் நிலையை பார்த்த ஞானி புன்னகையுடன், பண்டிதரே, தாங்கள் இத்தனை நூல்களை படித்தீர்கள். ஆனால் இந்த ஆபத்தான சூழலில் இறைவனின் படைப்பான மனிதர்களுக்கு உதவவோ இறைவனின் அருளை உள்ளன்போடு நாடவோ உங்களுக்கு கற்றுத்தரவில்லையா என்று கேட்டார். பண்டிதர் வெட்கித் தலைகுனிந்தார். ஞானி விவேகர் தொடர்ந்து, நாம் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் அனைத்தையும் கடந்து நிற்கும் தூய அறிவு வடிவான இறைவனின் திருவடிகளை உண்மையான பக்தி மற்றும் சேவை மனப்பான்மையுடன் உணர்ந்து வணங்கவில்லை என்றால் அக்கல்வியினால் நாம் பெற்ற பயன் என்ன? வெறும் புத்தக அறிவு பயன்தராது. உள்ளுணர்வு கொண்ட இறையறிவும் அதன் அடிப்படையில் பிறருக்குச் செய்யும் சேவையுமே உண்மையான கல்விக்கு அழகு என்றார். பண்டிதர் தன் தவறை உணர்ந்து அன்று முதல் தன் படிப்பை இறை உணர்வுடனும் மக்கள் சேவையுடனும் இணைத்து வாழத் தொடங்கினார்.
கதையின் நீதி கருத்து: ஒருவன் எவ்வளவு நூல்களை கற்றிருந்தாலும் பரம்பொருளின் தூய அறிவையும் அதன் படைப்பான உயிர்களின் மீது அன்பையும் உணர்ந்து இறைவனின் திருவடிகளை வணங்கி அறவழியில் வாழாவிட்டால் அந்த கல்வி பயனற்றது என்பதே இக்குறளின் ஆழமான உட்பொருளாகும். உண்மையான கல்வி இறை உணர்வுடன் இணைந்து மனிதகுலத்திற்கு பயன்பட வேண்டும்.
ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.